தல அஜித்தோட விடாமுயற்சி படம் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகும் நிலையில் விஜயிடம் தோற்றுப்போன ஒரு சுவாரஸ்ய அப்டேட் இணையத்தில் வைரலாகி ஆச்சரியப்படுத்தியிருக்கிறது. தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்களில் முக்கியமானவர்கள் அஜித், விஜய், ரஜினிகாந்த் மற்றும் கமலஹாசன் தான். இவர்கள் முன்னணி நடிகர்களாக இருந்தாலும் நடிகர் விஜயின் வசூலை இதுவரை மற்ற நடிகர்களாக தொடக்கூட முடியாத நிலையில் இருக்கிறது. இதில் நடிகர் விஜய் நடித்த கடைசி ரெண்டு திரைப்படங்களுமே மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றது. இந்த லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் விஜய் நடித்த லியோ திரைப்படம் மிகப்பெரிய அளவில் ரசிகர்களிடம் எதிர்பார்ப்பை உருவாக்கியது. இந்த படம் ரிலீஸ் ஆக ரெண்டு நாள் இருந்த நிலையில் லியோ திரைப்படம் பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் டிக்கெட் விற்கப்பட்டு முதல் இடத்தினை பிடித்துள்ளது. இரண்டாம் இடத்தில் ரஜினிகாந்தின் ஜெயிலர் திரைப்படம் ஆறு லட்சத்தி முப்பத்தாறாயிரத்து டிக்கெட் விற்கப்பட்டிருக்கிறது. இதைத் தொடர்ந்து மூன்றாம் இடத்தில் விஜய் நடிப்பில் வெளியான the greatest of all the time திரைப்படம் இரண்டு நாள் இருக்கும்போது ஐந்து லட்சத்து அறுபத்தஞ்சாயிரத்து டிக்கெட் விற்கப்பட்டது. இந்த படத்திற்கு ரசிகர்களிடம் ஏகப்பட்ட வரவேற்பு இருந்தாலுமே சில பல காரணங்களால் லியோ சாதனையை முறியடிக்க முடியவில்லை. ஆனால் பல மாதங்கள் எதிர்பார்ப்புக்கு பின்னர் வெளியாகும் அஜித்தின் விடாமுயற்சி திரைப்படம் வெளியாக இருக்கிறது. பொங்கல் தினத்தில் எதிர்பார்க்கப்பட்ட இந்த படம் தற்போது வெளியாக இருக்கும் இரண்டு நாட்களில் இதுவரை மூன்று லட்சத்து இருபத்தஞ்சு டிக்கெட் மட்டுமே விற்கப்பட்டுள்ளது. ஐந்தாவது இடத்தில் ரஜினிகாந்தின் வேட்டையன் திரைப்படம் இரண்டு நாட்கள் இருக்கும்போது ரெண்டு லட்சத்து தொண்ணூத்தெட்டாயிரம் டிக்கெட் மட்டுமே விற்கப்பட்டது. ஆறாவது இடத்தில் கமலஹாசன் இந்தியன் டூ திரைப்படம் இருந்தாலும் அது இரண்டு நாட்கள் இருக்கும்போது எண்பத்தி ஏழாயிரம் டிக்கெட் மட்டுமே விற்கப்பட்டது. ஆகையால் வெளில இருக்கும் போதும் நாங்கள் தாண்டா கொடி பறக்கும்னு சொல்லி தளபதி விஜய் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டில் இருக்கார். லியோ படம்லாம் பன்னெண்டு லட்சம் ரூபாய்க்கு விற்றுருக்காங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு பார்க்கணும். அந்த அளவுக்கு படம் வந்து பெருசாக போகலனாலுமே ரசிகர் மத்தியில் தளபதி விஜயோட ஃபேமஸ் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு நம்ம இந்த அளவுக்கு யோசிக்கணும். அதை தாண்டி விஜயோட பல படங்கள் வந்து செம சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிருக்கு. கடைசியாக நடித்த அஞ்சு படமே வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்டு. அந்த படங்கள் எல்லாமே விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய டர்னிங் பேக்காக இருந்தது சொல்லலாம். இதெல்லாம் இல்லாமல் விஜயோட தனிப்பட்ட வாழ்க்கையில் இப்போ அரசியலில் ஈடுபட்டிருக்காரு. அரசியல் போனதுக்கப்புறம் இப்போ ஜனநாயகன் அப்படின்ற படத்தில் வந்து நடிச்சிட்டு இருக்காரு. அந்த படம் வந்து ஹிட் ஆயிடுச்சு அப்படின்னா அது அப்படியே ஒரு அரசியல் காலத்துக்கு அது யூஸ் ஆகுன்றதுக்காக தான் இந்த படத்தை பண்ணுறாரு. கடைசி படம்னு சொல்கிறாரு. ஆனால் அரசியலுக்கு இல்லாமல் இவர் சினிமாவில் தான் வரணும்னு சொல்லி நிறைய ரசிகர்கள் எதிர்பார்த்தாலுமே இல்லை மக்களுக்கான இதை செய்யணும் அப்படின்னு சொல்லி அரசியல் இறங்கியிருக்க தளபதி வெற்றி பெறுவார் இல்லைன்றது அடுத்த அஞ்சு வருஷத்துல நமக்கு தெரியும். இதை தாண்டி ரசிகர்கள் மத்தியில் ஒரு நீங்காத இடம் பிடிச்சிருக்காரு அப்படின்னா அது எந்த அளவுக்கு மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம் இருக்கும்னு நம்ம யோசிக்கணும். ஏன்னா ஒரு நடிகர் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் ரொம்பவே கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் படிப்படியாக முன்னேறுந்து இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய தலைவனாக மாதிரி இருக்கார் அப்படின்னா அது சாதாரண விஷயமே கிடையாது. ஒரு தலைவனாக ஏற்றுக்கணும் அப்படின்னா சினிமானா ரசிப்பாங்க, ரசிகராக இருந்து கொடி ஏற்றுவாங்க, பால் அபிஷேகம் பண்ண எல்லாம் பண்ணுவோம். ஆனால் அரசியல் களம் மொத்தமாக வேறு. அதை நம்பி வந்திருக்காரு அப்படின்னா அது உண்மையிலேயே மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்க வேண்டிய விஷயமா இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ஜனநாயகன் படத்துக்கு கண்டிப்பாக ஒரு ஆடியோ லான்ச் இருக்கும், அது ஒரு குட்டி ஸ்டோரி இருக்கும்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. அதை தாண்டி தளபதி விஜயோட பிரச்சாரம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகிட்டு இருக்கு. எல்லார் மத்தியிலும் வந்து மிகப்பெரிய பேர் எடுத்துகிட்டு இருக்காரு. இதை தாண்டி இவர் வந்து சினிமாவில் ஜெயிச்சா மாதிரி அரசியல் ஜெயிப்பாரா அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் வந்து பார்த்துட்டே இருக்கு. இவர் கண்டிப்பாக ஜெயிப்பார் சொல்லி ஒரு பக்கம் சொன்னாலுமே கண்டிப்பாக அதெல்லாம் இவர் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி ஒரு பக்கம் இவரை கலாச்சிட்டு தான் இருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.